2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்து வர இந்த சூழல்ல பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில யாருக்கெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்கின்றத இந்த காணொலியில பார்க்கலாம். கடந்த முறை பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில பொறுத்தவரை 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவை சேர்ந்த ஏ கிருஷ்ணசாமி 94,110 வாக்குகள் வித்தியாசத்துல பெரும் வெற்றி பெற்றிருக்காரு. இதுல இரண்டாவது இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியும் மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சியும் இருக்கு. ஆனா இந்த முறை இதே தொகுதியை சேர்ந்த நரேஷ்குமாருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இவர் தற்போது திமுகவின் மத்திய மாவட்ட திருவள்ளூர் பகுதியின் பொருளாளராக இருந்து வருகிறார். நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே இவருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருந்ததா. ஆனா அந்த நேரத்துல அந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால இவரது ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. இத சரி கட்டவே இந்த முறை இவருக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கிடணும் அப்படின்னு திமுக தலைமை முடிவு பண்ணிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இவரோட நலத்திட்ட பணிகள் மற்றும் கட்சி நிகழ்வுகள் நேரடியாக தலைமையோட காதுக்கே போயிருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இவர் ஏற்கனவே இளைஞர் அணியிலையும் பொறுப்புல இருந்ததால இவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 2021ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட அதே வேட்பாளர்கள் மீண்டும் நிறுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது.